இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 15 முதல் 16, மேலும் 21 முதல் 22 முடிய. அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது வானம் திறந்தது. தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது நம் ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானிடம் யோர்தான் ஆற்றிலே திருமுழுக்கு பெறுகிறார். ஒரு சாதாரண மனிதரிடமிருந்து, இறைவாக்கினரிடமிருந்து ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளுகிறார். அந்த திருமுழுக்கின் பொழுது தந்தை கடவுள் பேசுகிறார். தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார். நாமும் இப்படியாக திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். அந்த திருமுழுக்கிலும் இதே போன்றுதான் தூய ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியார் எனும் மூவொரு இறைவனின் பெயரால் நம் பாவங்களெல்லாம் கழுவப்பட்டிருக்கின்றன. நாம் இழந்து போன கடவுளுடைய மகன் மகள் என்ற ஆசீர்வாதத்தை திருமுழுக்கின் வழியாக மீண்டும் பெற்றிருக்கிறோம். இந்த திருமுழுக்கின் வழியாகத்தான் நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இன்று கடவுளுடைய மகனாக மகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான திருமுழுக்கு என்னும் திரு அருள் சாதனத்திற்காக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த திருமுழுக்கின் வழியாகத்தான் நாம் திருச்சபையில் உறுப்பினராகினோம். இந்த திருமுழுக்கின் வழியாகத்தான் நாம் போதிக்கவும் அர்ச்சிக்கவும் வழிநடத்தவும் ஆசீர் பெற்றிருக்கிறோம். இந்த திருமுழுக்கு தான் மற்ற திரு அருள் சாதனங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நுழைவு வாயிலாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே நமக்கு திருமுழுக்கு கொடுத்த அந்த குருவானவரையும் நம்முடைய ஞான தாய் தந்தையரையும் நம்முடைய பெற்றோரையும் நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அருள் ஆசீர்வாதங்களை நாம் இன்று எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். திருமுழுக்கின் பொழுது நம்மை ஆண்டவர் பாவத்திலிருந்து கழுவி இருக்கிறார். இன்று தூய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? தூய வாழ்க்கை என்று சொன்னால் கடவுளுடைய அன்பை வாழ்ந்து காட்டுவது. தூய வாழ்க்கை என்று சொன்னால் நம்மிடத்திலே உதவி கேட்பவருக்கு முகம் கோணாமல் உதவி செய்வது. தூய வாழ்க்கை என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க நம்மை நம்முடைய குடும்பத்திற்காக திருச்சபைக்காக முழுமையாக அர்ப்பணிப்பது. இத்தகைய தூய வாழ்க்கையைத்தான் கடவுள் திருமுழுக்கின் வழியாக நம் ஒவ்வொருவரிடமிருந்தும் எதிர்பார்க்கிறார். இன்று குடும்பத்திற்காக நீங்கள் உங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறீர்கள். குடும்பத்திலே பிள்ளைகளை அன்போடு கவனித்துக் கொள்கிறீர்கள். அந்த பிள்ளைகளுக்காக உணவு சமைக்கிறீர்கள். அந்த பிள்ளைகள் நோயிற்று இருக்கிற பொழுது அவர்களை அன்போடு கவனித்துக் கொள்கிறீர்கள். அவர்களுக்காக உங்களுடைய மகிழ்ச்சியை தியாகம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெற்றுக்கொண்ட அருளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதே போல உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்தாரோ அதுபோல உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுங்கள். இந்த சமூகத்திற்கும் திருச்சபைக்கும் உகந்த மகனாய் மகளாய் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வளர்த்தெடுக்கிற பொழுது திருமுழுக்கின் ஆசீர்வாதத்தை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசுடைய திருமுழுக்கு திருவிழா நாளிலே நாம் நம்முடைய திருமுழுக்கை நினைத்து பார்ப்போம். ஆண்டவரிடம் பெற்றுக்கொண்ட அந்த அருளை நினைத்து நன்றி சொல்லுவோம். அந்த அருளுக்கேற்ற வாழ்க்கையை வாழுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் திருமுழுக்கு பெற்றார் என்றால், அவரும் நம்மில் ஒருவராக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதற்காக. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கே அவர் பாவமற்ற மாசு மறுவற்ற செம்மறியாக இருந்தாலும் ஏன் திருமுழுக்கு பெறுகிறார்? நான் உங்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்பதை அடையாளப்படுத்துகிறார். தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்கமாக இந்த திருமுழுக்கை பெறுகிறார். இது ஒரு மாபெரும் அடிப்படை இறை அனுபவமாக இருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மில் ஒருவராக நம்மை போன்று மனிதராய் பிறந்து வந்த ஆண்டவர் இயேசுவை போல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு நம்முடைய உடனிருப்பின் வழியாக உதவி செய்ய வேண்டும். நம்முடைய குடும்பத்தார் எத்தனையோ வேலைகளிலே நம்முடைய உடனிருப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அவர்களோடு நேரம் செலவிடுவோம். நான் உங்களுக்காக இருக்கிறேன், நான் உங்களை கவனித்துக் கொள்வேன் என்று சொல்லி நம்முடைய சொல்லாலும் நம்முடைய செயலாலும் ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துகிற பொழுது நாம் பெற்றுக்கொண்ட அருளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே திருமுழுக்கின் அருள் ஆசீர்வாதங்களை நாம் வாழ்ந்து காட்ட ஆண்டவருடைய அருளை தொடர்ந்து மன்றாடுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் இந்த நாளிலே நினைத்து பார்க்கிறோம். மூவர் இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எங்களை பாவத்திலிருந்து கழுவி உம்முடைய மகனாய் மகளாய் ஏற்றுக்கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே தூய தந்தையே, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி உம்முடைய மகனை குறித்து மகிழ்ச்சி அடைந்தீரே. அதுபோல எங்களுடைய வாழ்வும் உமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்தும்படியாக நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் உதவி செய்ய வாய்ப்புகள் கிடைத்தும் ஆண்டவரே உதவி செய்யாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் செய்வீராக. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இந்த தேசத்தின் பிள்ளைகள் உமக்கு உகந்தவர்களாய் வளரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்தும் போர்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சி சமாதானம் தங்கியிருப்பதாக. இயேசு ஆண்டவரே, இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். இன்றே நீரே அவர்களை ஆசீர்வதிக்க வாரும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நீரே மன்னிப்பு கொடுத்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. அவருடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றப்பட வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.